வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பஞ்சாங்கம்ங்கிறது என்ன அப்படின்னா, அன்றன்றைய தினத்துக்கு இருக்கக்கூடிய சூரிய உதயத்தை வைத்துத்தான் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் சுபஹோரைகள் அனைத்து ஓரைகளுமே நேரம் மாறும். இதைதான் வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதைதான் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், ஏன் கலியுகத்திலையும் கடைபிடித்து வந்தார்கள். அதைத்தான் நாம் நமது சேனலிலே இந்த பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் 25ஆம் நாள் 8/3/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய தினம் முக்கிய விசேஷம் என்னவென்றால் பிரதோஷம், மகா சிவராத்திரி. ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான், ஸ்ரீ உமாமகேஸ்வரர், பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று ஆசியையும் பெற்று வாழ்க்கையிலே மிக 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 சந்தோஷமாக இருக்க வேண்டுமாயும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாயும் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் 25ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் 8/3/2024. சூரிய உதயமானது காலை 6:30. அயனம் உத்தராயணி, ருது சிசிர ருதௌ, மாதம் மாக மாசே, மாசி மாதம் கும்பமாசே, பட்சமானது கிருஷ்ணபக்ஷே, தேய்பிரை, திதியானது திரையோதசியாம், திரையோதசி திதி 34 நாழிகை 35 வினாடி, அதாவது இரவு 8:20 வரை. அதன் பிறகு சதுர்தசியாம், சதுர்தசி திதி. சிரார்த்த திதியானது திரையோதசியாம், திரையோதசி திதி.
அதாவது இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசியாம் திரையோதசி திதி. அதாவது நமது குடும்பத்தில் மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசி திதியில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில்தான் இவற்றை செய்தோமேயானால் நமக்கு கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமது குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனாலும் அல்லது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இவைகளை செய்யாமல் இருந்தாலும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நமது குடும்பத்தையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக வரும். வாசனம் பிருகவாசனை. கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். 5 நாழிகை 4 வினாடி, அதாவது காலை 8:32 வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. அதாவது இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மாசி மாதம் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்தில் மனித பிறவிகளாக ஜனனம் எடுத்த பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் ஜனனம் எடுத்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்கு சுப பலனானது கிடைக்கும். அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது நம்மை வந்து சேரும். இன்றைய யோகமானது காலை 8:32 வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம், இன்று முதல் ஸ்ரீ தன்வந்திரி சுவாமிக்கு விசேஷமான உற்சவம் திருவிழாவானது ஆரம்பமாகிறது. கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதோஷம் மற்றும் மகா சிவராத்திரி. ராகு காலமானது காலை 11 மணி முதல் பிற்பகல் 12:30 வரை. யமகண்டமானது பிற்பகல் 3:30 முதல் மாலை 5 மணி வரை. குளிகை காலமானது காலை 8 மணி முதல் 9:30 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 10:30 முதல் 11 மணி வரை. குருஹோரை. சூலமானது மேற்கு. பரிகாரமானது வெள்ளம். இன்றைக்கி வந்து வெறும் அரை மணி நேரம் தான் கர்த்தால நல்ல நேரம் இருக்குது, பார்த்துங்கோ. சந்திராட்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:32 முதல் பிற்பகல் 2:09 வரை சந்திராட்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2:09 முதல் இரவு 7:46 வரை சந்திராட்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:46 முதல் பின்னிரவு 1:24 வரை சந்திராட்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:24 முதல் சனிக்கிழமை அன்று காலை 6:59 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.